பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையம் காந்தி சிலை எதிரில் ஜாக்டோ ஜியோ கரூர் மாவட்டம் குளித்தலை மற்றும் கிருஷ்ண ராயபுரம் ஒன்றியம் இணைந்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளரும் ஜாக்டோ ஜியோ மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான ஜெயராம் தலைமை வகித்து தலைமை உரை ஆற்றினார்.
ஆட்சி என்ன ஆட்சி?
சகார திட்டத்தை
ரத்து செய்வோம் என்று சொன்ன,
ரத்து செய்வோம் என்று சொன்ன
தேர்தல் கால வாக்குறுதி,
தேர்தல் கால வாக்குறுதி
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தமிழக
அரசாங்கம் தொகுப்பூதிய முறையை கொண்டு வந்திருக்கு. சமீபத்தில் ஒரு 3000 ரூபாய்க்கு சத்துணவு ஊழியர்களை தொகுப்பூதியத்துல கொண்டு வந்தாங்க. மாண்புமிகு முதல்வர்களுக்கும் சமூக நல அமைச்சருக்கு நாம கேட்கிற கேள்வி, 3000 ரூபாய்க்கு ஒரு பெண்ணால் குடும்பம் நடத்த முடியும்னா ஏன் இந்த எம்எல்ஏக்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்? 3000 ரூபாய்க்கு என் சத்துணவு ஊழியர்லாம் குடும்பம் நடத்த முடியும்னா எம்எல்ஏவுக்கு சம்பளத்தை குறைக்கலாம்ல. அப்ப எல்லாத்தையும் தொகுப்பூதியம் பண்ணிட்டு இந்த சட்டசபை எதுக்கு? சட்டசபையும் தொகுப்பூதிய முறையில் அரசு ஊழியர் ஆசிரியரை வைத்து நீங்க சட்டசபையை நடத்தலாம். ஏன்னா எங்க கிட்ட அவ்வளவு திறமை இருக்கு. எங்களோட வருவாயை நடத்தலாம். தன்னோட பிஏவுக்கு கூட 10,000 ரூபாயை செலவழிக்காத ஐஏஎஸ்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுப்பாயானால் இந்த தொகுப்பூதிய அரசாங்கம், நீங்க ஒன்றிய அரசாங்கம் சொல்றத மத்திய அரசுன்னு சொல்றத மறுதளிச்சு ஒன்றிய அரசாங்கம் சொல்றீங்க. அதே போல ஜாக்டோ ஜியோ அமைப்பு வருங்காலத்தில் மாநில அரசு என்பதை மறுதளித்து விட்டு தொகுப்பூதிய அரசு என்று அழைப்பதற்கு தயங்காது. ஏன்னா நாங்கெல்லாம் தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்கும்போது நீங்க என்ன அரசாங்கம்? இங்க வேலை பார்க்கிற 80% தொகுப்பூதிய ஊழியர்கள், அரசாங்கம் மட்டும் எப்படி ரெகுலர் அரசாங்கமா இருக்கும்? அதனால இனிமேல் வருங்காலத்தில் அதை தொகுப்பூதிய அரசாங்கமாக மாற்றுவதா மாநில அரசாங்கமாக மாற்றுவதா என்பது எங்களுடைய அரசூழியர் ஆசிரியர் கையில் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கையாக இருந்து, இப்பதாங்க ட்ரெயின் ஸ்டார்ட். 26 புரட்சிகரமான ஆண்டாக முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மகனான அரசாக இருக்க வேண்டும் என்றால் ஜாக்டோஜி அல்ல, நானும் நீயும் வேறல்ல, மறுக்கலாம் மறைக்கலாம் மறக்கலாம் என்ற உங்கள் கூற்றின்படி உங்கள் உறுதிமொழியும் கோரிக்கையும் ஏற்க வேண்டும். மறுக்கும் பட்சத்தில் இந்த அரசூழியர் ஆசிரியர்கள் தகுந்த பாடத்தை களத்தில் நிரூபிப்பார்கள் என்று கூறி வாய்ப்பளித்த தலைமைக்கு பேச்சை கேட்ட பொதுமக்களுக்கும்.